கத்தி வேணுமா?
ஐயா வாங்க ஐயா, திருக்கோயிலுக்கு போகலாம் வாங்க.
மாங் மாங்காய் வெட்ட கத்தி வேணுமா?
ஆற்காடு திருத்தல யாத்திரை திருமுறை திருத்தல யாத்திரை குழுவினர் இன்றைய தினம் திரு இலம்பையம் கோட்டூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே எழுந்தருள் இருக்கக்கூடிய தெய்வநாதீஸ்வரர் பெருமானுடைய திருமேனியை வழிபட்டு அருள் பெறுவதற்காக இன்றைய தினம் திருத்தல யாத்திரை வந்திருக்கிறோம். இப்பொழுது இந்த தலத்துக்குள்ளே சென்று அடியார்கள் தங்களுடைய திருஞான சம்பந்த பெருமானுடைய பதிகத்தை பாடி அவரவருடைய அற்புதமான குரலிலே நடையிலேயும் பாடி விண்ணப்பம் செய்ய இருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம். அருமையான தோட்டம், மிக அற்புதமான இயற்கை சூழலிலே இறைவன் எழுந்திருந்து அருள்பாலித்து வருகிறார். மிகப்பெரிய ஒரு தீர்த்தம். தீர்த்தத்திலே தாமரை இலை பூத்து குலுங்குகிறது. கொடிமரம். சிவாய நம. கோயிலினுடைய முகப்பு வாயில் நந்தியம்பெருமான். அருமையான காட்சி.